Thank you sir. Wonderful. இன்னைக்கு prayers அண்ட் மெடிடேஷன்ஸை பத்தி மிக அருமையான கருத்துக்கள். அன்பர்கள் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் உங்கள் கருத்துக்களையோ கேள்விகளையோ கேட்கலாம். இது உங்களுக்கான நேரம். Yes Mythili madam.
Sir ரொம்ப எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை சார். ரொம்ப அருமை சார். என்னால இதை சொல்லாம இருக்கவே முடியல. நம்ம பிரார்த்தனைன்னு ஜென்ரலா ஒரு சிம்பிளான விஷயம் பிரார்த்தனைன்னு தான் தெரிஞ்சுட்டு இருக்கோம். இத எப்பொழுதும் பிரார்த்தனைன்னு எனக்கு பொருளை கொடு, புகழ கொடு, எனக்கு அதை கொடு, இதை கொடுன்னு தான் கேட்போமே தவிர காலையில இருந்து எடுத்து ராத்திரி வரைக்கும் எப்படி ப்ரே பண்ணலாங்கிறது ரியலி ரொம்ப மனசை தொட்டுட்டு சார். ரொம்ப thank you, thank you so much sir. Thank you so much.
Thank you, thank you.
Yes madam. Radharani madam.
வணக்கம் சார். மிகவும் அற்புதமா இருந்தது. ரொம்ப ரொம்ப, அதாவது நான் எப்பவும் என்னோட மைண்ட்ல கொஞ்ச நாளா I am seeing my prayers. அப்ப நான் அப்சர்வ் பண்ணேன், நம்ம prayer வந்து ஒரு வித பயம் இல்ல தேவை, இதுதான் மாத்தி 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 ஓடின்னு இருக்குன்னு அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப சாரோட அந்த லெக்சர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமா இருந்தது. ஏன் நம்மளுடைய prayer வந்து கிராட்டிடியூட் மட்டும் ஃபில்டா இருக்கிறது இல்லைன்னு அப்பப்ப நினைப்பேன். இப்பதான் வந்து அதோடைய தெளிவு கிடைச்சது, எப்படி prayer பண்ணணும், என்ன மாதிரி இது பண்ணணும்ட்டு. ஒரு இடத்துல சார் சொன்னாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த prayer பண்ணி பண்ணி அந்த பிரேயரை விட இறை சக்தியுடன் உள்ள உறவு பெரிதாகிவிடும்னு சொன்னாரு. அது வந்து ரொம்ப அருமையான கருத்து. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நிறைய ஆழமான விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி. Mother's grace.
Thank you, thank you, thank you.
Meera Gunasekaran madam.
Sir வணக்கம் சார். சார் இவங்களும் சொல்லிட்டாங்க, அதேதான் சார். அருமை அருமை. பா எத்தனை அருமை சொல்லலாம், எவ்வளவு நான் எதுன்னு சொல்லலாம் தெரியல சார். எங்களுக்கு நிறைய தெளிவு கிடைச்சிருக்கு சார் இந்த பிரார்த்தனையில. வெறும் பிரார்த்தனைன்ற அந்த வார்த்தை தான் தெரியும். ஆனா அந்த பிரார்த்தனையில எத்தனை பண்ண, எப்படி இருக்கணும், எப்படி பண்ணணும், அது கிடைக்கலன்னா என்ன கேட்டிருந்தாலும் இது நீங்க நிறைய அழகான விளக்கம் சாவித்திரி வரிகளோட கொடுத்தது ரொம்ப அற்புதம் சார். அது நிறைய தெளிவு கிடைச்சிருக்கு. மிக்க நன்றி சார்.
தேங்க்யூம்மா, நன்றி.
Sir Varadarajan sir, உங்கள் மேலான கருத்துக்கள்.
ஐயா வணக்கம். வரதராஜன் ஐயா அங்கதான் இருக்கார், என்ன சொல்ல சொல்லியிருக்காரு. நாங்க குள்ளப்பாளையம் ஆஸ்பிரேஷன்ல இருக்கும் பொழுது பல சமயம் நமக்கு அன்னையுடன் நேரடியாக ஒரு விஷயங்கள் சொல்றதுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் கிடைச்சது இல்லையா? அப்போ அந்த கம்யூனிட்டியில ஒரு பெண்மணி மிகவும் துயரத்தில் இருந்தார்கள். அப்பொழுது அவங்கள அவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க அன்னைக்கு அந்த ஆஸ்பிரேஷன் குரூப்ல அன்னையிடம் போறவங்க அன்னையிடம் முறையிட்டு இருக்கிறார்கள். அப்போ நாங்க என்ன கேள்விப்பட்டோம், அன்னை கொஞ்சம் நேரம் அமைதியா இருந்து விட்டு அவர்களுக்கு பிரார்த்தனை செய்வது தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Does she know how to pray அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு let her pray அப்படின்னு சொல்லி பிளெஸிங்ஸ் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரொம்ப அருமையான இது திருப்பி ஐயா சிவகுமார் ஐயாவுக்கு நன்றி, திருப்பி அந்த நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நினைவுபடுத்தினதுக்கு. அப்புறம் வந்து என் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் prayer வந்து அது ப்ராசஸ்ன்னு கூட சொல்ல முடியாது. அது ஒரு வழி, இங்க சாதகர்களுக்கு ஒரு வழி, ஒரே ஒரு வழி, அருள் வழி மாதிரி. அதுதான் prayer தான் நமக்கு முக்கியம். எல்லோருக்கும் நன்றி.
நன்றி நன்றி அம்மா, மிக்க நன்றி. உங்கள் மேலான கருத்துக்களுக்கு நன்றி. prayer மட்டுமே நமக்கு போதும் இறைவனுடன் ஒன்று சேர்வதற்கு என்ற உங்கள் மேலான கருத்துக்கு நன்றி. அடுத்தது Subramanian.
Sir sir good morning sir. எனக்கு good morning
Yes sir.
Very good morning. வாங்க சார்.
Sir வந்து யூஎஸ்ல இருக்கிறாங்க.
சார். இப்போ சார் இப்போ நீங்க நீங்க சொன்னது சொன்னீங்க இல்லையா, அதாவது நம்பிக்கையோட prayer பண்ணணுன்றது it's very good sir. எனக்கு I accept it கரெக்டா, அது கரெக்டா இதை அது வந்து it works in in line with my prayers. இன்னும் சம்டைம்ஸ் நமக்கு பயம் வருது இல்லைங்களா, அந்த பயத்தை நம்ம எப்படி நம்ம போக்க முடியும்? அது கண்டிப்பா நடக்கும்னு தெரியும், நம்ம ப்ரே பண்ணலாம். ஆனா சம்டைம்ஸ் பயம் வந்துடுது, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி how to overcome that that with the prayer sir?
அதாவது அந்த சமயத்துல வந்து நம்ம ப்ரே பண்ணிக்கும் பொழுதே நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்ம வந்து அந்த உயர் சக்தியுடன் நம்ம வந்து ஒரு உணர்வுள்ள ஒரு கான்சியஸ் ரிலேஷன்ஷிப்பை நம்ம ஏற்படுத்தி கொள்கின்றோம். ப்ரே பண்ணும் பொழுது ஈவன் பயத்துல ப்ரே பண்ணிக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
Yeah ah
பயம் பயம் அப்படிங்கிறது நம்மளாம் we are all ordinary human beings. நம்ம வந்து பயம் இதெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய யோகிகள் கிடையாது.
correct correct
We are all ordinary human beings.
hmm
சாதாரண வாழ்வில் சந்திக்கக்கூடிய சவால்களை அன்றாடம் சந்தித்து கொண்டு வாழ்க்கையை நடத்துபவர்கள் நம்ம எல்லாருக்குமே.
ம்.
பயம் அப்படிங்கிறது இயற்கையாகத்தான் இருக்கும், அதை ஒன்றும் சந்தேகம் கிடையாது, இயற்கை, அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும். ஆனா இங்க என்ன ஒரு உண்மை அப்படின்னா, நம்ம வந்து the moment you pray, அந்த சமயத்தில் நம்ம எழக்கூடிய பிரார்த்தனை, அதாவது ஒரு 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 பயம் அப்படிங்கிற பயத்து மன கலக்கம் இருக்கு, மனசுல ஒரு கலக்கம் இருக்கு, ஒரு பயம் இருக்கு, அந்த சமயத்துல எழக்கூடிய பிரார்த்தனைக்கு வந்து தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க அன்னை.
Yes yes.
அதாவது இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு நம்ம பயத்துல ஒரு டிஸ்ட்ரெஸ்ல நம்ம வந்து ஒரு நம்பி எழக்கூடிய பிரார்த்தனை வந்து தீவிரத்துடன் இருக்கும், அதிக தீவிரத்துடன் இருக்கும், நம்பிக்கையுடன்.
Oh
ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வேணும், நம்பிக்கைங்கிறது அடிப்படையில வேணும், நம்பிக்கை அடிப்படையில.
correct correct correct.
ஆனால் அதே சமயம் அந்த பயம் கலக்கமுற்ற நிலையில நம்ம வைக்கக்கூடிய பிரார்த்தனையுடைய தீவிரம் அதிகமாகும் அப்படிங்கிறாங்க. தீவிரம் அதிகமா இருக்கிறதுனால அந்த உயர் சக்தி செயல்படும் அப்படிங்கிறாங்க.
Okay
உயர் சக்தி உடனே செயல்பட்டு எதற்காக நாம் ஆஹ் பிரார்த்திக்கின்றோமோ அந்த ஒரு ஒரு மனதில் உள்ள கலக்கமோ ஒரு பயமோ அது தெளிவடையும் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது, the very fact that we are praying, அப்ப வந்து அந்த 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 நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த உணர்வு, உணர்வுள்ள உறவு என்பது அதுவே அதற்குரிய நிவாரணத்தை வழங்கும்.
okay okay.
புரியுதா? அதாவது நம்ம வந்து ஒரு ஹையர் ஹையர் இதோட நம்ம கான்டாக்ட் பண்ணும் பொழுது நம்ம அறியாம வந்து அதுவே அதுக்கே ஒரு ரிலீ ஒரு ஒரு அந்த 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 பயத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு.
ம். ஒரு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு ஹையர் லைட்டுக்கு நம்ம தெருவா வைத்துக் கொள்கின்றோம் இல்லையா?
கரெக்ட் கரெக்ட்.
அதனால ஆட்டோமேட்டிக்கா அது வந்து அது தன்னிச்சையாக செயல்பட்டு உங்களுடைய பயத்தினுடைய தீவிரத்தை குறைக்கும்.
ஆமாம். ஓகே.
நிச்சயமாக அது உண்டு பண்ணும். அது மனது வந்து அமைதிப்படும், மனது வந்து உங்களுக்கு அமைதியாயிடும்.
சரி சார்.
உங்களுக்கு அந்த விஷயம் நட ஒரு ப்ரே பண்ணும் பொழுது மனம் வந்து அமைதியாயிடும்.
ஓகே. ம். Very good sir. ரொம்ப thanks sir. ஏன்னா அது ரொம்ப ஒரு ஒரு கிளாரிட்டி, அதாவது நம்ம நம்பிக்கை இருக்கு, அதே சமயத்துல சம்டைம் பயம் இருந்தனால அதனால தான் I raise this question.
எல்லாருக்கும் இருக்கும். எல்லா இது வந்து நீங்க சொல்றது வந்து எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய இயல்பான இது.
<laughs> Correct.
ஆஹ் அது வந்து நம்ம வந்து மீண்டும் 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 பிரார்த்தனை, நம்பிக்கை, இதன் மூலமாகத்தான் நம்ம வந்து அந்த ஃபியருங்கிறது ஒரு நெகட்டிவ் நெகட்டிவ் எதிர்மறையான இயக்கம் இல்லையா?
ஆ கரெக்ட். ஆமாம் சார்.
ஃபியர் அப்படிங்கிறது it is an impurity அப்படிங்கிறாங்க mother. Fear is an impurity அப்படிங்கிறாங்க.
correct correct.
Avoid at any cost all times அப்படிங்கிறாங்க. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபியர் வந்து கூடாது. நம்ம ஃபியர் வந்து அப்புறம் மதர் வந்து இதுக்கு ப்ராக்டிக்கலாக சில சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க? நம்பர் ஒன், நீங்க நம்பர் ஒன் நீங்க ஃபியர் நீங்க வந்து அறிவுபூர்வமா சிந்திங்க. நீங்க பயப்படுறதுனால எது நடக்க போகுதுன்னு நீங்க நினைச்சு பயப்படுறீங்களோ அதை த தடுக்க முடியாது இல்லையா?
ம்.
பயப்படுறதுனால அதை தவிர்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இது ஃபர்ஸ்டா நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். எதை கண்டு எதை கண்டு நீங்கள் அஞ்சுகின்றீர்களோ அதை உங்கள் பால் நீங்கள் ஈர்க்கின்றீர்கள், உங்கள் வசம் ஈர்க்கின்றீர்கள் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. So இதனால பய பயம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து மனதளவுல புரிஞ்சுக்கணும்.
Correct sir.
அடுத்தது என்ன சொல்றாங்க, you rely yourself on a higher power அப்படிங்கிறாங்க.
Okay
அது நமக்கு மேல உள்ள சக்திகிட்ட நீங்க உங்களுடைய ப்ராப்ளத்தை ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. அப்போ வந்து அந்த அருள் வந்து செயல்பட்டு நம்ம எதை கண்டு அஞ்சுகிறோமோ அதிலிருந்து நமக்கு முழு பாதுகாப்பை அளிக்கும் அப்படிங்கிறாங்க.
okay sir, thank you sir. It's sir நல்லா க்ளீனாக explain பண்ணீங்க.
Thank you
ஏன்னா அந்த ஒரு ப அந்த ஒரு இது இருந்துச்சு எனக்கு, அந்த டவுட் இருந்துச்சு. நீங்கள் ஆரம்பத்தில் ப்ரே அந்த இந்த இது டிஸ்கோர்ஸ் ஆரம்பிக்கும் போது. Anyway, now it has been cleared sir. So thank you so much sir.
thank you.
அடுத்தது தங்கம் மேடம் ஆர் சார். தங்கம் யார்? நீங்க உங்களுடைய சந்தேகத்தை கேட்கலாம். அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார், இப்போ prayer வைக்கும்போது அன்னைக்கிட்ட ஒரே ஒரு prayer பிரார்த்தனை மட்டும் வைக்கணுமா? ரெண்டு மூணு பிரார்த்தனையும் சேர்த்து வைக்கலாமா சார்?
அப்படிலாம் வந்து எந்த விதமான ஒரு நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு அந்த prayer அப்படி அதுக்கு பின்னால் உள்ள சில மறை அந்த ஆன்மீக உண்மைகளை தான் நம்ம தெரிஞ்சிருக்கோம்.
ஆ.
இப்போ ஒரு பிரே ஒரு prayer வைக்கலாமா அப்படிலாம் ஒன்றும் ஒரு க ஒரு ஒரு நியதி கிடையாது.
சரி.
இங்க ஒரு prayer வைக்கலாம், ரெண்டு prayer வைக்கலாம்.
கட்டுப்பாடு. ம், ம். ம்.
என்ன டி டிவைன் டிவைன் நம்மெல்லாம் வந்து குழந்தைகள் மாதிரி, டிவைன் வந்து பெற்றோர்கள் மாதிரி.
ம், ம்.
நம்ம வரம்பு கிடையாது, வரம்பு கிடையாது.
ம். ம்.
ஆனா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிரார்த்தனை செய்யக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதுமே வந்து உயர்வான விஷயங்களாக இருக்கணும்.
ம்.
அதான் புரிஞ்சுக்கணும் நம்ம.
ம். நன்றி சார்.
ஆஹ் ஒரு சுயநலம் கருதியோ வெறும் வெறும் நம்மளுடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரியும் பிரேயர்ஸ் வச்சா அது வந்து ஒரு நல்ல பிரார்த்தனை இல்லை அப்படிங்கிறாங்க.
ஆ.
அதாவது பிரார்த்தனை செய்யலாம், எல்லாருமே நல்ல பிரா பிரார்த்தனை, ஒரு ஜென்யூன் டிஃபிகல்டிஸ் அதுலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கன்னா பிரார்த்தனை செய்யலாம்.
சரி.
ஒரு காமன் ஆஸ்பிரேஷன், ஒரு விஷயம் நிறைவேறணும், அது தப்பு கிடையாது அப்படிங்கிறாங்க.
ஆ.
ஆனா அது வந்து ரொம்ப ஒரு செல்ஃபிஷாகவும் வெறும் நம்மளுடைய வெறும் ஒரு பிராணமய கோரிக்கைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுதான் சொல்றாங்க.
ஆ, நன்றி.
பட் இது ஒரு prayer தான் வைக்கலாமா இன்னொரு prayer வைக்கலாமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அளவு கிடையாது.
ஆ.
டிவைன் டிவைன் வந்து லிமிட்லெஸ் இல்லையா? டிவைன் வந்து இன்ஃபினிட்.
ஆ.
அது வந்து நம்ம வந்து அள்ள அள்ள தரக்கூடியது தான் டிவைன். டிவைன் வந்து லிமிட், டிவைன் வந்து டிவைன் கிரேஸ் வந்து லிமிட்லெஸ். நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடியதுதான் நம்ம வந்து ஒரு எல்லைக்குள்ள பெற்றுக்கொள்கின்றோம். அவர் கெப்பாசிட்டி டு ரிசீவ் தான் லிமிட்டெட்.
ம்.
டிவைன் கிரேஸ் வந்து அன்லிமிட்டெட். அதனால பிரார்த்தனைகள் எவ்வளவு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அளவு கிடையாது.
Thank you sir. Thank you sir.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் ஒண்ணு சொல்லலாமா? உஷா Mahadevan.
Yes madam.
இல்ல, இப்ப நீங்க சொன்ன இதே எக்ஸாம்பிள் என்னுடைய குரு ஒரு தடவை என்கிட்ட சொன்னார். நான் இந்த ஒரு prayer சொன்னதுக்கு அப்புறம் இது போதும், இதுக்கு மேல கேட்கணும்னு தோணல அப்படின்னு நான் சொன்னபோது அவர் சொன்னார், நீ எவ்வளவு வேணாலும் கேட்கலாம். நீங்க சொன்னீங்க இல்லையா அவருடைய பவர் is லிமிட்லெஸ்ன்னு, அதையே வந்து எங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னார். ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஒரு அஞ்சு ரூபாய் கடன் நாங்க அடைச்சா இன்னொரு அஞ்சு ரூபாய் கடனை அடைக்க முடியாதா? யூ நம்ம தான் limited, he is limitless. So நீங்க சொன்ன மாதிரி இது செல்ஃப்லெஸ் prayer, நீ எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், கொடுத்துட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு நினைவுக்கு வந்தது sir.
Thank you, thank you, thank you,
Thank you. Wonderful talk sir, wonderful.
thank you.
Raise பண்ணிருக்கீங்க.
ஒரே ஒரு சின்ன பாயிண்ட் மனசுல வந்தது. நிறைய prayer வைக்கலாம் அப்படின்னு எல்லாம் சார் இப்ப சொன்னார் இல்லையா, இறைவன் வந்து மிகப்பெரியவன், எவ்வளவும் அவரால் செய்ய முடியும் எல்லாமே. அப்பதான் இந்த இன்னையோட தலைப்பை பார்த்தேன், the path of prayer. பிரேயருங்கிறதுக்குள்ளேயே ரே இருக்கு பாருங்க, ஆர்ஏஒய், ஒளிக்கதிர். ஸோ நம்ம எல்லாரும் அந்த ஒளியை நோக்கி போறதுக்கான ஒரு பாதைன்னு நினைச்சுட்டேன். அதை ஷேர் பண்ணோம்னு நினைச்சேன். Thank you.
நிச்சயமாக, நிச்சயமாக. Thank you, thank you.
Thank you sir.
Thank you all for your wonderful comments. So உங்கள் புரிதல், ஸோ சார் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் நம்மை எந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்குது அப்படின்றத பத்தி நம்ம தெளிவா இப்போ உங்களுடைய ரிப்ளை மூலியமாவே நம்ம வந்து எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அப்போ இந்த பிரேயர்ஸினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு வாய்ந்தது என்பதை சிவகுமார் சார் அவர்கள் மிக தெளிவாக அத்தியாவசியமான ஒன்று, அப்படிதான் நம்ம வந்து இத இன்றைய சத்சங்கத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏன்னா இப்போ ஐயா முதல்ல சொல்லும் போதே பிரார்த்தனை என்பது it unites with the divine, நம்மையும் இறைவனையும் ஒன்று சேர்ப்பதுதான் பிரார்த்தனை. ஆனால் பாமர மக்களுக்கு இந்த பிரார்த்தனையின் மீது இருக்கும் நம்பிக்கையை விட அறிவு ஜீவிகளுக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லை. அதை கூட நம்ம வந்து கொஞ்சம் ரிச் பீப்புள்ஸும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பணக்காரர்களுக்கும் அறிவு ஜீவிகளுக்கும் இந்த பிரார்த்தனை மேல அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை வந்து வர்றதில்லை. அந்த வந்து ஒரு நிதர்சனமான உண்மையை வந்து நீங்க சொன்னீங்க சார். ஆ thank you. அதாவது இந்த பிரார்த்தனை பின்னாடி ஒரு மிஸ்டிக் ட்ரூத் இருக்கிறது, ஒரு மக மறைமுக உண்மை இருக்கிறது அப்படின்னு வந்து ஒரு அரிய கருத்தை சொல்றீங்க. அடுத்தது வந்து ஒவ்வொரு கருத்தும் ஒரு முக்கியமானது, நிறைய என்னால கிராஸ் பண்ண முடியல, இருந்தாலும் என்னுடைய ஸ்பீடுக்கு எவ்வளோ நான் கிராஸ் பண்ண உங்ககிட்ட கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து ஷேர் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ தனி மனித சங்கல்பம் பிரபஞ்ச சங்கல்பத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்ற ஒரு முக்கியமான பகவானின் கருத்துக்களை கூறுகின்றீர்கள். ஏன்னா சாவித்திரியிலேயே one man's perfection still can save the world, Savitri page number five thirty ஒன்ல வரக்கூடிய இந்த கருத்தை பிரப பிரதிபலிக்கிற மாதிரி இருக்க இருந்த உங்களுடைய இந்த கருத்து மிகவும் ஆழமான கருத்து. தனி மனித சங்கல்பம், ஒருத்தருடைய பிரார்த்தனை கூட இந்த உலகத்தையே வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்கு பகவானுடைய அருமையான கருத்துக்கள். அடுத்தது வந்து சற்றும் சுயநலமற்ற பிரார்த்தனை மிக சிறந்த பிரார்த்தனை ஆகும், அன்செல்ஃபிஷ். ஸோ அதுதான் வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியும் வேண்டிய ஒரு கருத்து. நம்ம வந்து உயர் சக்திக்கு திறவாக வைக்கிறது. ஸோ இந்த குழந்தை போன்ற ஒரு பிரார்த்தனை, குழந்தை போன்ற ஒரு நம்பிக்கையான பிரார்த்தனை, டவுட் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம இது நடக்குமோ நடக்காதோ என்ற ஒரு சந்தேகம் இன்றி நிச்சயமாக every sincere prayers are answered, ஒரு நேர்மையான பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். பகவானும் அன்னையினுடைய ஒரு உத்தரவாதத்தை தாங்கள் கொடுத்தீர்கள். ஸோ எல்லா பிரார்த்தனைகளும் இதயத்திலிருந்து ஆர்வமுடன் எழ வேண்டும். ஸோ மேலோட்டமாக இயந்திரகதியான பிரார்த்தனைக்கு அவ்வளவு பதில் கிடைக்காது. ஏதோ நாமளும் prayer பண்ணோம் அப்படின்றது இல்லாமல் இதயத்திலிருந்து ஆர்வமுடன் எழ எழுகின்ற பிரார்த்தனைக்கு நிச்சயமாக பதில் உண்டு. ஸோ அடுத்ததாக சாவித்திரியில வரக்கூடிய ஒரு page twenty, a prayer, a master act, a king idea can link man strength to a transcendent force. So அந்த ஒரு அருமையான வந்து வரிகள் எல்லாரும் வந்து பைஹார்ட் செஞ்சு அதை வந்து மெடிடேஷனே பண்ணலாம். இந்த வரிகளை வந்து நம்ம மெடிடேஷனே பண்ணலாம். அடுத்தது வந்து prayer and act of thanksgiving to divine. So வந்து அந்த பிரார்த்தனை என்பது இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லக்கூடிய ஒரு நேரம். இருபத்தி நான்கு மணி நேரத்துல அந்த ஒரு சிம்பிளான தத்துவத்தை வந்து நீங்க சொன்னீங்க. ஒருத்தருடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பகவான் கிட்ட சொல்லி, நான் காலையில எழுந்திருந்து இரவு படுக்கும் வரை என்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் நான் அன்னையிடன் அன்னையுடன் பகிர்ந்து கொள்ளுகிறேன், சமர்ப்பிக்கிறேன். இது என்னுடைய சாதனையின் ஒரு அங்கமா என்ற கேள்விக்கு பகவான் சொன்ன ஒரே answer, yes you can continue. இதுதான் உண்மையிலேயே வந்து simplest and best prayer in our life. ஏன்னா நம்ம வந்து தூங்கி எழுந்ததுல இருந்து இரவு படுக்க போகும் வரை நம்முடைய அன்றாட நிகழ்வுகள் அன்னையிடம் சமர்ப்பிக்கிறோம். தவறு செய்தா மன்னிச்சிடுங்க மதர், நல்லது நடந்தா சந்தோஷம் மதர், ஆபத்தில் எங்களுடன் பாதுகாப்பா இருங்க மதர். ஸோ இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சமர்ப்பணம் செய்யும் பொழுது அதுவே ஒரு யோகமாக மாறிவிடுகிறது என்பது ஒரு அருமையான கருத்து சொன்னீங்க சார். அடுத்தது வந்து doubt should not come. சரி, நாமே நமக்கும் இறைவனுக்கும் இடையே ஒரு சுவற்றை ஏற்படுத்தி விடுகிறோம். எந்த வந்து ஒரு சந்தேகம் வந்ததுன்னா நம்மளே வந்து நம்ம வந்து ஒரு இறைவனுக்கும் நமக்கும் ஒரு சுவற்றை ஏற்படுத்தி விடுகிறோம். அதனால எந்தவித சந்தேகம் இல்லாமல் நம்முடைய பிரார்த்தனைகள் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக thy will be done. So எது நன்மைக்காக இல்ல எல்லாமே நடந்தது. Thy will be done, உங்கள் சித்தம் எதுவோ அதுவே நடக்கட்டும். ஏன்னா ஒரு சில பிரார்த்தனைகள் நிறைவேறாமல் போகலாம். அப்போ வந்து இறைவன் மீது நாம் அவநம்பிக்கை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் ஒரு குழந்தைக்கு என்ன வேண்டும் என்பது தன்னுடைய தாய்க்கு தெரியும். ஸோ அந்த நேரத்தில் உங்களுக்கு எது வேண்டுமோ அது தரப்படும். அதனால வந்து நீங்க சந்தேகம் கொள்ள வேண்டாம். அடுத்தது வந்து கூட்டு பிரார்த்தனையை பத்தி சொன்னீங்க. So it is very effective. So ஒருவருக்காகவோ இல்லை நாட்டு நலனுக்காகவோ ஒரு கூட்டு தியானம் செய்யும் பொழுது அதனுடைய சக்தி பலம் வாய்ந்தது. நிச்சயமாக இறை சக்தி அந்த இடத்திற்கு யாருக்காக எந்த நாட்டுக்காக நாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அங்கு நிச்சயமாக செயல்படும் அப்படின்ற ஒரு தீர்க்கமான கருத்தை வந்து சொன்னீங்க. ஸோ அடுத்தது வந்து நாம் எப்போதும் உணர்வு நிலையில் உயர் நிலையில் இருக்க வேண்டும். அந்த call me and pray for my intervention when you are in distress. இக்கட்டான சூழ்நிலைகளில் பிரார்த்தனை செய்து அழைக்க வேண்டும் என்று அன்னை கூறுகிறார். ஸோ அந்த intensity of the prayer will be taken into account. So ஒரு நல்ல வந்து ஒரு அடுத்தது மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த prayer தான் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஏன்னா இதுதான் வந்து நம்மையும் இறைவனையும் ஒன்று சேர்க்கக்கூடியது. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் ப்ரே பண்ணலாம், ஆனா மனிதனுடைய பிரார்த்தனை போன்ற பிரார்த்தனை யாராலும் வைக்க முடியாது. ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். பிரார்த்தனை மூலம் உறவு வலுப்படுவது.
the என்ற ஒரு அருமையான கருத்தை சொன்னீர்கள். அந்த December fifteen nineteen fifty eight யாரை வழிபடலாம் ஆஹ், என்ற ஒரு செய்தியையும் ஆஹ், தான் எங்களுக்கு அளித்தீர்கள். அடுத்ததாக ரெண்டு முக்கியமான பிரேயர்ஸை வந்து இறுதி கட்டமாக எங்களுக்கு கொடுத்தீங்க. I rely on thee alone, entirely want to be thine, make me surmount all obstacles on the way. In the night as in the day, be always with me in sleep as in waking. Let me feel in me the reality of your presence. இந்த ரெண்டு அற்புதமான பிரார்த்தனைகள் அனைவரும் நம்ம அந்த பிரார்த்தனையை குறித்து கொண்டு நாம் அன்னையிடம் பகவானிடம் இதை சமர்ப்பிக்க. So totally it is a very blessed day, sir. Thank you very much. Thank you all for your thank you sir.
Thank you, thank you, thank you, thank you very much. Thank you.
பிரார்த்தனை.